வராகம் அப்படின்னா காட்டுப்பன்றி அப்படின்னு பொருள். அது சிங்கம், புலி போன்ற கொடிய மிருகங்களையே தாக்கும் தன்மை உடையது. தனது குட்டிகளுக்கு ஒரு துன்பமும் யாராலும் வராது அனுமதிக்காது. அதே போல பன்றி முகம் கொண்ட வாராகி தேவியும் தன் பக்தர்களை அனைத்து வகை இன்னல்களிலிருந்தும் காப்பாற்றுபவள். வாராகியை வழிபாடு செய்பவர்களுக்கு வெற்றி மேல் வெற்றி குவியும், மன தைரியம் அதிகரிக்கும். நினைத்த நேரத்தில் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வரக்கூடிய தாய் இந்த வாராகி அம்மன். நம்முடைய உடலில் எலும்புக்கு சொந்தக்காரியாக இந்த வாராகியை சொல்கிறார்கள். உங்களுக்கு எலும்பு சம்பந்தப்பட்ட ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் நீங்கள் வாராகி அம்மனை வழிபாடு செய்யலாம். இது ஒரு புதிய தகவல். இது உங்களுக்கு தெரியும்னா பரவாயில்ல, தெரியாதவங்க இந்த பஞ்சமி திதியில இதை நான் உங்களுக்கு சொல்றதுல எனக்கு மகிழ்ச்சி தான். வாழ்க்கையில எல்லாரும் கஷ்டப்பட்டு தான் உழைக்கிறோம், கஷ்டப்பட்டு தான் சம்பாதிக்கிறோம். இருந்தாலும் ஒரு சில விஷயங்களுக்காக சின்ன சின்னதா நம்ம வாழ்க்கையில கடன் வாங்குறோம். கடன் பிரச்சனை தீர வஜ்ரகோசம் அப்படின்னு சொல்லுங்க.
பஞ்சமி திதியில வெற்றிலையில வஜ்ரகோசம் அப்படின்னு சந்தனத்தால எழுதி பூஜையின் போது வஜ்ரகோசம் அப்படிங்கிறத 108 முறை சொன்னீங்கன்னா உங்கள் கடன் பிரச்சனை தீர்வதற்கு அம்பாளே வழி கொடுப்பாள்.
வாராகி அம்மன் ஒரு சிம்ம வாகினி, சிம்மத்தின் மீது வருபவள், சிம்மத்தை தன்னுடைய வாகனமாக கொண்டவள். வராகிக்கு வாகனமாக இருக்கும் சிங்கத்தின் பெயர்தான் வஜ்ரகோசம். வஜ்ரகோசம் என்ற பெயரை சொன்னாலே நம்முடைய மனதில் தைரியம் வந்துவிடும். எவ்வளவு பெரிய காரியமாக இருந்தாலும் சரி, அதை துணிச்சலாக எதிர்கொண்டு செய்வோம். இது கடன் பிரச்சனை தீரதுக்கு மட்டும் இல்ல, நம்ம வாழ்க்கையில எந்த ஒரு செயலையும் செய்யறதுக்கு முன்னாடி வஜ்ரகோசம் அப்படின்னு சொல்லிட்டு தொடங்குனீங்கன்னா அது கண்டிப்பா வெற்றியில தான் முடியும். நம்மளுக்கு ஒரு தைரியம் தானாகவே வந்துவிடும். நம்ம வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனைகளை எதிர்கொள்வதற்கு வஜ்ரகோசம் என்று சொல்லிட நினைத்த மாத்திரத்தில் வந்து நம்மளை காக்கக்கூடியவள் வாராகி அன்னை. இந்த பதிவை பார்க்குற நீங்களும் வாராகி அம்மனோட பக்தர்களா இருந்தா இந்த பதிவுக்கு ஒரு லைக் போட்டுட்டு கமெண்ட் பாக்ஸ்ல வஜ்ரகோசம் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இதற்கு முந்தைய பஞ்சமியில நம்மளுடைய பதிவுல ஒரு பெண்ணுக்கு அவரது மறுவீட்டில் நடந்த துன்பத்திலிருந்து எப்படி வாராகி அம்மன் அப்பெண்ணிற்கு அருள் செய்து நேரிலே வந்து எப்படி காப்பாற்றினார் என்பதை சிறு கதையாக பதிவு செய்திருந்தேன். அதிலிருந்து கொஞ்சம் கூட சுவாரஸ்யம் குறையாத கதையே இதுவும். வாராகி அம்மன் தனது பக்தர்களுக்கு நிகழ்த்தும் அற்புதங்களை கேட்கும் பொழுது எனக்கே ஆச்சரியமாக இருக்கிறது. புராணங்களில் அசுரர்களையும் தீய சக்திகளையும் அழித்து மக்களை துன்பத்திலிருந்து காப்பாற்றினாள் வாராகி. அதுபோல இந்த காலத்தில் மனித வடிவில் இருக்கும் அசுரர்களை அழித்து தன்னை மனமுருகி வணங்கும் பக்தர்களை பாதுகாத்து வருகிறாள். அப்படித்தான் இந்த கதையிலும் எப்படி வாராகியம்மன் தன் பக்தரின் வடிவிலேயே வந்து ஒரு தீய சக்தியை அழித்து தன் பக்தரின் குடும்பத்தை பாதுகாத்தாள் என்பதை ஒரு சிறு கதையாக பார்ப்போம். இந்த பதிவை முழுவதுமாக கேளுங்கள். இது வெறும் கதையல்ல, உண்மையாக நடந்த சம்பவமே.
அது 2022ஆம் ஆண்டு கோவையை சேர்ந்தவர் கிருஷ்ணமூர்த்தி மற்றும் அவரது மனைவி சுதா. அவர்களுக்கு 2 அழகிய பெண் குழந்தைகளும் இருந்தார்கள். கிருஷ்ணமூர்த்தி கோவையில் உள்ள ஒரு தனியார் பள்ளியில் அறிவியல் ஆசிரியராக இருக்கிறார். சுதா அவரது இல்லத்து அரசி. சுதா ஆன்மீகத்தில் அதிகம் நாட்டம் கொண்டவர். அதிலும் குறிப்பாக வாராகி அம்மனை தனது இஷ்ட தெய்வமாக வழிபட்டு வருகிறாள். ஆனால் கிருஷ்ணமூர்த்திக்கு ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் இல்லை. தனது மனைவிக்காக ஏதோ ஒரு கடமைக்கு நெற்றியில் பட்டை அடித்துக் கொள்வார், அவ்வளவுதான். ஆனால் அவர்கள் இருவருக்குள் இருக்கும் ஒற்றுமை ஒன்றுதான். அது என்னன்னா, அவர்கள் எப்பொழுதும் தான் மட்டும் நன்றாக வாழ்ந்தால் போதாது, தன்னை சுற்றியுள்ள மனிதர்களுக்கும் நன்மைகளே நடக்க வேண்டும் என இருவருமே நினைப்பார்கள். அதனால் அவர்கள் இருவருமே பிறருக்கு தங்களால் முடிந்த உதவிகளையும் தயங்காமல் செய்து வந்தார்கள். இதற்காக கிருஷ்ணமூர்த்தியின் மாத சம்பளத்தில் ஒரு தொகையை தர்மம் செய்வதற்காகவே எடுத்து வைத்து விடுவார் சுதா. இவ்வாறு அடுத்தவர் நலனுக்காக வாழ்ந்தது மட்டுமின்றி தவறாமல் தினமும் வாராகி அம்மனை வழிபாடும் செய்து வந்தனர். வாராகி அம்மனுக்கு விளக்கேற்றி வைத்துவிட்டு அதில் வாராகி அம்மன் உருவத்தை பார்த்ததாகவும் அங்குள்ள சாமி படங்களில் வாராகி அம்மனின் உருவம் தெரிவதாகவும் மேலும் கனவில் அடிக்கடி வாராகி அம்மன் வருவதாகவும் கிருஷ்ணமூர்த்தியிடம் எப்பொழுதுமே வாராகி அம்மனை பற்றியே பேசிக் கொண்டிருப்பார் சுதா. ஆனால் கிருஷ்ணமூர்த்திக்கோ கடவுள் நம்பிக்கை இல்ல. அப்படி இருந்தாலும் ஆச்சரியத்தோட தன் மனைவியிடம் அப்படியா என கேட்டுக்கொண்டிருப்பாராம். இப்படியே இவர்களது வாழ்க்கை அழகாக சென்று கொண்டிருந்தது. பிள்ளைகளின் படிப்பு, கிருஷ்ணமூர்த்தியின் அளவான சம்பளம், வீட்டு பொறுப்புகள் அனைத்தையும் கவனித்துக் கொள்ளும் சுதா என இவர்கள் வாழ்க்கை நிம்மதியாக இருந்தது. எல்லோரோட வாழ்க்கையிலும் இப்படியே சுமூகமா போயிருமா என்ன? அப்பொழுதுதான் கிருஷ்ணமூர்த்தியின் நெருங்கிய நண்பன் செந்தில்நாதனால் இவர்களது வாழ்க்கையில் ஒரு பெரிய திருப்பமே ஏற்பட்டது. அது எப்படிப்பட்ட திருப்பமா இருந்துச்சு அப்படிங்கிறதுக்கு கதையை தொடர்ந்து கேளுங்க. கிருஷ்ணமூர்த்தியும் செந்தில்நாதனும் சிறு வயதிலிருந்தே நெருங்கிய நண்பர்கள். அவர்கள் வளர்ந்த பிறகும் நண்பர்களாகவே தொடர்ந்ததால் குடும்ப நண்பர்களாகவும் இருந்தார்கள். செந்தில்நாதன் சொந்தமாக ஒரு டெக்ஸ்டைல் ஸ்பின்னிங் மில் வைத்து நடத்தி கொண்டிருக்கிறார். அவருக்கும் குடும்பம், குழந்தைகள் என நல்ல வசதியாக வாழ்ந்து கொண்டு வருகிறார்கள். ஒரு நாள் செந்தில்நாதன் கிருஷ்ணமூர்த்தியை சந்தித்து, தனக்கு தொழிலில் பெரிய நஷ்டம் ஏற்பட்டுவிட்டது. அதனால் வங்கியில் வாங்கிய கடன் தவணைகளை கட்ட முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறேன். அடுத்த வாரம் தவணையை நான் கட்டவில்லை என்றால் வங்கியிலிருந்து வந்து எனது மில்லுக்கு சீல் வைத்து விடுவார்கள். அதனால் நீதான் எனக்கு உதவி செய்ய வேண்டும் என்றார். இதனை அவர் தயங்கி தயங்கி கூற கிருஷ்ணமூர்த்தியும் தயங்காமல் கேளு என சொன்னவுடன் செந்தில்நாதன், எனக்கு வேறு வழியின்றிதான் உன்னிடம் நான் இதை கேட்கிறேன். எனக்காக உன் வீட்டு பத்திரத்தை மட்டும் அடமானம் வைத்து எனக்கு 1 கோடி ரூபாய் கடனாக கொடு. நான் என்னுடைய மில்லை ஒரு நல்ல விலைக்கு விற்கலாம் என்று இருக்கிறேன். அதை விற்றவுடன் 2 மாதத்தில் கண்டிப்பாக வட்டியுடன் பணத்தை திருப்பி தருகிறேன் என்றார். கிருஷ்ணமூர்த்தியின் உதவும் குணத்தை அறிந்துதான் செந்தில்நாதன் இந்த உதவியையே கேட்டான். கிருஷ்ணமூர்த்தியும், வட்டியெல்லாம் எனக்கு வேண்டாம், நான் உனக்கு உதவி செய்கிறேன், இருந்தாலும் சுதாவிடம் ஒரு வார்த்தை கேட்டுக்கொள்கிறேன் என்றார்.
இதை கேட்டவுடன் செந்தில்நாதன் மிகவும் சந்தோஷப்பட்டார். ஏனென்றால் கிருஷ்ணமூர்த்தியை விட சுதா இலகிய மனம் கொண்டவள். அதனால் தனக்கு எப்படியும் பணம் கிடைத்துவிடும் என முழுவதுமாக நம்பினார். அவர் நினைத்தபடியே சுதாவும் பாவம் உங்கள் நெருங்கிய நண்பன்தானே, உதவி செய்யுங்கள் என கூறிவிட்டாள். உடனடியாக பணத்திற்கு ஏற்பாடு செய்து செந்தில்நாதனிடம் 1 கோடி ரூபாயை கொடுத்திருக்கிறார் கிருஷ்ணமூர்த்தி. தனது நண்பன் மீது உள்ள அன்பினாலும் நம்பிக்கையாலும் அதற்கு எந்த எழுத்து வடிவிலும் எழுதி வாங்கிக் கொள்ளாமல் வெறும் நம்பிக்கையின் அடிப்படையில் இதை செய்துள்ளார் கிருஷ்ணமூர்த்தி. வழக்கமாக ஒரு சில நண்பர்கள் துரோகிகளாக மாறுவதைப் போல செந்தில்நாதனும் கிருஷ்ணமூர்த்தியின் முதுகில் குத்திவிட்டார். மில்லை விற்று 6 மாதமாகியும் கிருஷ்ணமூர்த்திக்கு அவர் பணத்தை திருப்பி கொடுக்கவே இல்லை. கிருஷ்ணமூர்த்தியும் இந்த பணத்தை வெளியில் கடன் வாங்கித்தான் செந்தில்நாதனுக்கு கொடுத்திருக்கிறார். கிருஷ்ணமூர்த்தியோ செந்தில்நாதனை தொடர்பு கொள்ள எவ்வளவு முயற்சி செய்தும் செந்தில்நாதன் கிருஷ்ணமூர்த்தியை தவிர்த்தே வந்தார். என்னமோ இவரிடம் அவர் பணமே வாங்காததைப் போல நடந்து கொண்டார். மனமுடைந்து போன கிருஷ்ணமூர்த்தியும் வங்கியில் வட்டியும் கட்ட முடியாமல் வேலைக்கும் சரியாக செல்லாமல் வீட்டிலேயே முடங்கி போனார். கிருஷ்ணமூர்த்தியின் இந்த நிலைமையை புரிந்து கொண்டார் சுதா. அதனால் அவர் வேலைக்கு செல்ல ஆரம்பித்தாள். வீட்டையும் பார்த்து கொண்டாள். அது மட்டுமின்றி தவறாமல் வாராகி அம்மனையும் வழிபடுவதை அவள் நிறுத்தவே இல்லை. இப்படியே 1.5 வருடம் சென்று விட்டது. தனது வாழ்க்கையில் நடந்த அநியாயங்களுக்கு நியாயம் கேட்டு வாராகி அம்மனிடம் வழிபாடு செய்து கொண்டிருந்தாள். மனமுருகி வாராகி அம்மனையே அன்றாடம் பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தாள். தன் பக்தைக்கு ஒரு அநீதி நடக்கிறது என்றால் அன்னை வாராகி என்றும் பொறுத்து கொள்ளவே மாட்டாள். என்ன நடந்தது வாங்க பார்ப்போம். கிருஷ்ணமூர்த்திக்கும் செந்தில்நாதனிடமிருந்து பணம் வராது என தெரிந்துவிட்டது. அதனால் திடீரென ஒரு தவறான முடிவை எடுக்கிறார். தனது காருடன் ஒரு மரத்தில் இடித்து விபத்தை ஏற்படுத்திவிட்டு இறந்து விடலாம், தனது லைஃப் இன்சூரன்ஸ் பாலிசி பணமாவது குடும்பத்திற்கு கிடைக்கும் என முடிவெடுத்துவிட்டு காரை எடுத்துக்கொண்டு புறப்பட்டார். கோவை பெரியநாயக்கன் பாளையம் வழியாக சென்று கொண்டிருந்த அவர் அங்கிருந்து மேலமுடிக்கு செல்லும் வழியில் திரும்பினார். அங்கு ஆள் நடமாட்டம் அதிகமாக இருக்காது. அதனால் அங்கே சென்று காரை மரத்தின் மீது மோதிவிடலாம் என நினைத்தார். அவர் செல்லும் வழியில் ஒரு அருள்மிகு நவசக்தி மகா வாராகி ஆலயம் ஒன்று புதிதாக திறக்கப்பட்டிருந்தது. அந்த ஆலயத்தை கண்டவுடன் அவர் மனதில் தோன்றிய முதல் நபரே தன் மனைவிதான். எப்பொழுதுமே வாராகி அம்மனை பற்றியே பேசிக் கொண்டிருப்பாள். பாவம், நான் இல்லாமல் என்ன செய்வாள் என நினைத்து அழ ஆரம்பித்து விட்டார். என்றுமே கடவுளை நம்பாத அவர் அன்று முதன் முதலாக வாராகி அம்மன் ஆலயத்துக்குள் சென்றார். பிறகு உள்ளே சென்று வரலாம் என ஆலயத்துக்குள் சென்று வாராகி அம்மனை வழிபட்டுவிட்டு தன் காரில் ஏறினார். இவர் காரில் ஏறியவுடன் இவரின் எதிரே வந்து ஒரு மாடு நின்று கொண்டது. இவரோ ரொம்ப நேரமா ஹார்ன் அடிச்சு பாக்குறாரு. ஆனா அது ஒதுங்கவே இல்லை. கிட்டத்தட்ட கால் மணி நேரமாக அவரின் காரின் எதிரே நின்று கொண்டது அந்த மாடு. அதே சமயம் இவருக்கு சுதாவிடமிருந்து ஒரு ஃபோன் கால் வந்துச்சு. தயக்கத்தோட சுதாவிடம் சொல்லுமா அப்படின்னு சொன்னாரு.
என்னங்க, உங்களுடைய நண்பர் செந்தில்நாதன் இப்போ நம்ம வீட்டுக்கு வந்தாரு. 1 கோடி ரூபாய் பணத்தையும் கொடுத்து விட்டு அதற்கான வட்டியையும் கூடிய விரைவில் தருவதாக தெரிவித்து என்னிடம் மன்னிப்பு கேட்டுவிட்டு சென்றார். எனக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இப்போ நீங்க எங்க இருக்கீங்க, உடனே வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொன்னான். இதை கேட்டவுடன் கிருஷ்ணமூர்த்திக்கு கண்கள் கலங்கிவிட்டது. பிறகு அந்த மாடும் அங்கிருந்து விலகி சென்றது. கிருஷ்ணமூர்த்தியின் வாழ்க்கையும் பழையபடி இயல்பான நிலைக்கு திரும்பியது. செந்தில்நாதனும் கிருஷ்ணமூர்த்திக்கு தன்னால் ஏற்பட்ட அனைத்து நஷ்டங்களையும் ஏற்றுக்கொண்டார். செந்தில்நாதன் தானாகவே மனம் திருந்தி பணத்தை திருப்பி கொடுத்தாரா? நடந்தது என்ன? ஒரு நாள் இருவரும் ஒரு திருமண மண்டபத்தில் சந்தித்துக் கொண்டு இயல்பாக பேசத் தொடங்கினர். அப்பொழுது செந்தில்நாதன் கிருஷ்ணமூர்த்தியிடம், நான் செய்தது பெரிய தவறுதான். நெருங்கிய நண்பனுக்கு இப்படி துரோகம் செய்துவிட்டேன். ஆனால் நான் ஒன்று மட்டும் சொல்கிறேன், உன் மனைவியிடம் ஏதோ ஒரு சக்தி இருக்கிறது. நான் உன்னிடம் பணம் வாங்கி அதை கொடுக்க மறுத்த அடுத்த நொடியிலிருந்தே எனக்கு தினமும் உன் மனைவியின் உருவம் கனவில் வந்தது. அவரது முகம் திடீரென ஒரு காட்டு பன்றியின் முகமாக மாறியது. இதுபோல் அடிக்கடி பலவிதமான கனவுகள் வந்து நான் செய்த தவறுகளை எனக்கு சுட்டி காட்டிக் கொண்டே இருந்தது. ஒரு மன அமைதி இல்லாமல் பயத்துடனும் பதட்டத்துடனும் இருந்தேன். இதற்காக தீர்வையும் மன அமைதியும் தேடி அலைந்து கொண்டிருந்தேன். அதிலிருந்து நான் மீண்டு வர நான் செய்ய வேண்டியது ஒன்று மட்டுமே, உன்னிடம் நான் வாங்கிய அந்த பணத்தை உனக்கு திருப்பி தருவதுதான். அதனால் தான் அன்று அவசர அவசரமாக பணத்தை புரட்டி கொண்டு வந்தேன் என்றார். இதை கேட்டவுடன் கிருஷ்ணமூர்த்திக்கு உடலெங்கும் புல்லரித்து விட்டது. இப்படியெல்லாம் கூட நடக்குமா என அதை பற்றியே நினைத்து கொண்டே நடந்த அனைத்தையும் தன் மனைவியிடம் கூறினார் கிருஷ்ணமூர்த்தி. அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும் என்று சொல்வார்கள். அரசன் அன்று கொள்வான் என்பதை இயல்பு நிலையில் ஏற்க முடியாது என்றாலும் தெய்வம் நின்று கொள்ளும் என்பதற்கு இந்த நடந்த உண்மை சம்பவமே ஒரு சான்று. வாராகி அம்மனை மனமுருகி வழிபடும் பக்தரின் ரூபமாகவே வந்து காட்சியளித்த தெய்வம்தான் அன்னை வாராகி. அவள் தன் பக்தர்களுக்கு ஏதேனும் அநீதி இழைக்கப்பட்டால் அதை பொறுக்க மாட்டாள். அவளையே மனமுருகி வேண்டுபவர்களுக்கு ஏதேனும் ஒரு ரூபத்தில் வந்தாவது அவர்களின் பிரச்சனைகளை தீர்த்து வைப்பாள். காலம் வரும்போது அதற்கான தீர்வை அவளே நம்மளுக்கு மாற்றி அமைப்பாள். அதுவரை நாம் பொறுத்து கொள்வது அவசியம். உங்களோட வாழ்க்கையிலையும் நடக்கிற அநீதிகளுக்கு அம்பாள் கிட்ட மனதார வேண்டுங்க. உங்களை யாராவது வாழ்க்கையில ஏமாத்துறாங்க, இல்லனா எதிரிகள் தொல்லை தாங்க முடியல, இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு வாராகி அம்மனை வழிபாடு செய்யுங்க. உங்களின் பிரச்சனைகளை அவளிடம் விட்டு விடுங்கள். நீங்கள் உண்மையாகவும் உங்களின் கோரிக்கை நியாயமானதாகவும் இருந்தால் நிச்சயமாக காலம் வரும்போது அதனை உங்களுக்கு தீர்த்து வைப்பாள் அன்னை வாராகி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து வேறொரு சுவாரஸ்யமான தகவலுடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.